நடிகராக இருந்த விஜய் அரசியலுக்கு வருவதாக அறிவித்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் வகையில் நிகழ்ச்சிகளை வடிவமைத்து சென்றிருந்தார். கரூரில் நடைபெற்ற துயர சம்பவம் அப்படியே விஜய் மனநிலையை மாற்றியிருக்கிறது. பொதுவாக ஒரு அரசியல் கட்சி மீது எதுபோன்ற தாக்குதலை உண்டாக்க முடியும் என்று விஜய்க்கு திமுக முழுமையாக காட்டியிருந்தது. நீதிமன்றம் தொடங்கி ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் என தினமும் குடைச்சல் கொடுத்து வருகிறது. இந்த சூழலில் விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தனது சொந்த நிதியில் இருபது லட்சம் ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தி இருந்தார். இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் சொன்ன வாக்குறுதியை விஜய் நிறைவேற்றி இருக்கிறார் என செய்தி சென்ற நேரத்தில் போலி சமூக கணக்குகள் மூலம் விஜய் கட்சி பெயரிலேயே இதை சாதனையாக கொண்டாடுவது போன்று விஜய் மகிழ்ச்சியாக இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து விஜய்க்கு எதிரான மனநிலையை உண்டாக்கி இருக்கின்றனர். முழுக்க முழுக்க விஜயை ஆதரிப்பது போன்று பதிவுகள் போட்டுவிட்டு ஒரு பதிவு மூலம் மக்களுக்கு எதிராக திசை திருப்புவதுதான் இவர்களின் நோக்கம். இது பலருக்கும் புரிவதற்குள் விஷயம் கிராமம் வரை சென்று விடுகிறது. இந்த நேரத்தில்தான் விஜய்க்கு பாஜகவின் அருமை புரிந்திருக்கிறது. ஒரு மாநிலத்தில் ஆட்சியில் உள்ள திமுக இதுபோன்று விதவிதமான நடவடிக்கைகளை எடுத்த நிலையில் நாட்டின் பல மாநிலங்களிலும் மத்தியிலும் ஆட்சியில் இருக்கும் பாஜக நினைத்திருந்தால் திமுகவை காட்டிலும் பல வழிகளில் விஜய்க்கு நேரடியாக குடைச்சல் கொடுத்திருக்க முடியும். ஆனால் விஜய் பாதிக்கப்பட்ட நேரத்தில் கரூர் துயர சம்பவத்தில் ஆளும் திமுக மீது என்ன தவறு என தெளிவாக உணர்த்தும் வகையில் நடந்து கொண்டது பாஜக. இன்னும் ஒருபடி மேலே சென்று அண்ணாமலை விளக்கமாக கூறியதுதான் பலருக்கும் புரிந்தது. மொத்தத்தில் அரசியல் என்றால் எப்படி இருக்கும், கூட இருந்தே என்ன செய்வார்கள் என்று விஜய் உணர்ந்தது மட்டுமல்ல, விஜய்க்கு பாஜகவின் உண்மை முகமும் அறியும் வகையில் அமைந்திருக்கிறது இந்த விஷயம்.
தமிழ்நாட்டுல நியாயத்தை பேசினா கூட்டணி ஆசையாங்கண்ணா, தர்மத்தை பேசினா கூட்டணி ஆட்சியா? நாங்க தான் சொல்றோம் பாருங்க, உங்களுடைய கூட்டணி கட்சி வந்து இருபத்தி ஏழு செப்டம்பர் இந்த நிகழ்வு நடந்திருந்தால் அன்னைக்கும் அந்த தலைவர் நாங்க டிஃபெண்ட் பண்ணிருக்கோம். நீங்க அநியாயமாக யாரின் மீதையோ வழக்கை போட வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். நியாயத்தை பேசும்பொழுது எப்படி அது அநியாயமா மாறுங்கண்ணா? இது முதலமைச்சருக்கும் தெரியும். அதனாலதான் அறுநூத்தி ஆறு, ஐநூறு, முன்னூத்தி ஐம்பதுன்னு ஒரு ஒரு நம்பரை பேசுறாங்க.
கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அடிதா இருக்கும்போது அவருடைய வீட்டுக்கு நேரடியாக விஜய் போய் பார்த்தாங்க, பாதிக்கப்பட்ட பெண் தரப்பு.
அதே மாதிரி அகமதாபாத்துடைய
ஆனா அவருடைய கட்சி தொண்டர்கள் நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகு அவர் இன்னும் அந்த பக்கமே போகல.
நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வினா இது நீங்க யார்கிட்ட கேட்கணும்? விஜய்கிட்ட கேட்கணும், தமிழக வெற்றி கழகத்திட்ட கேட்கணும்.
பாக்குறீங்க, ஏன்னா அந்த கட்சியில வந்தாங்க, விஜய் இங்க வர மாட்டேங்கிறாரு.
ஆனா முதல்ல இருந்து நான் திரும்ப திரும்ப சொல்வது, எல்லோரும் எவ்வளவு வேகமாக பொறுப்பெடுத்து அதை முழுவதுமாக தன்னுடைய மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியா ஒரு தலைவன் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த தலைவன் மக்கள் மனசுல உயர்றார். அது ரொம்ப அரசியலுடைய அடிப்படை மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, என்னுடைய பொறுப்பு, நாங்கள் அப்படின்னு. அதனால இன்னைக்கு மக்கள் மன்றத்துல எல்லோரும் பாக்குறீங்க. இதே கேள்வி நான் முதலமைச்சர் கேட்கலாம், ஐயா நீங்க கரூர் வந்தீங்க ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போலீங்க? அதனால அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட நீங்க கேட்க போறீங்க. அவங்க சொல்ற பதில்ல மக்கள் சமாதானம் ஆகுறாங்களா ஆகலையா, மக்களுக்கு பிடித்தவர்கள் ஆகுறாங்களா வெறுக்கிறவங்க ஆகிறாங்களா மக்கள் முடிவு பண்ண போறாங்க. அதனால மக்கள் மன்றத்துல அதை வச்சிடறாங்க.
அகமதாபாத் விமான
ஐயா ஐயா அண்ணா, கோயம்புத்தூர்ல ஒரு தனி மனிதர் இது போன்று தன்னுடைய சம்பாதித்திருக்கக்கூடிய சொத்தை வந்து தந்தை இல்லாத நூறு குழந்தைகளுக்கு வருடத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக கொடுப்பேன் என்று அண்ணன் பாலாஜி உத்தமராஜ் அவர்கள் உத்தம் பவுண்டேஷன் மூலமா ஒரு அருமையான விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. நாம் எல்லாம் இங்க வந்து பங்கேற்றிருக்கின்றோம். தமிழ்நாட்டுல குறிப்பாக நான் நிறைய பேசினேங்கன்னா கல்வி கல்வி இன்னைக்கு கல்வி வந்து வசதி இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி, வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அது ரொம்ப தவறு. இதை நம்ம நிவர்த்தி செய்யணும். இது உடனடியாக அடுத்த பத்தாண்டுகளுக்குள்ள கல்வி என்பது சமமாக எல்லோருக்கும் வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதை செய்யணும். அதுவரை ஒரு பாலாஜி உத்தமராஜ் பத்தாது, நூறு இருநூறு ஆயிரம் பேர் வேணும். அண்ணன் பேரை சொல்றேன், பேர் தெரியாதவங்க எத்தனையோ பேர் வேலை செய்யறாங்க. அது போன்ற நல்லவர்கள் நமக்கு நிறைய கிடைக்கணும்.